ஒரு பெட் ஒன்று வாங்கிக்கிறோம். என்னென்னு தெரியுதானே உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இதுதான் வாங்கியிருக்கிறோம். இதுதான் உள்ளே ஓடி விழுந்துருச்சு. பைப் வச்சங்கேட்டி வெளியே வர வைக்கிறேன் பாருங்க. பா வெளியே வந்துருச்சே. ரெண்டு வந்திருக்குது. ஒன்று வந்து ஒயிட்டு, ஒன்று ஒன்று பிளாக். அட வாங்கடா வெளியே. ஓட்டம் பாரு, ஸ்கூபிட்டு ஓடுற மாதிரி ஓடும் பாரு. இங்க பிளாக்கு பிளாக் ஒன்று, இது ஒயிட் ஒன்று. திடீர்னு பார்த்தா எனக்கு பிடிச்சிருந்துச்சி, திடீர்னு தூக்கிட்டு வந்துட்டேன். பார்ப்போம், இது கரெக்டாக செட் ஆச்சுன்னா நீட்டாக இந்த காய்கறி தொப்பை இதெல்லாம் போட்டோம்னா டக்குன்னு எல்லாத்தையும் வந்து கடிச்சு புழக்கையாக பண்ணிடும். செடிக்கு எடுத்து கூட உரமாக போட்டுக்கலாம். அது போக துருவன் ஆசைப்பட்டான்னு ரெண்டு கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்திருக்குது. யா துருவா? சரி பழகிட்ட இப்போ இருந்து எல்லாம் கோழி குஞ்சோட அப்படிங்கிறதுக்காக ரெண்டு வாங்கி கொடுத்துருக்குறேன். பார்க்கலாம் என்ன எப்படி வளர்த்த போகிறான்னு தெரியல.
மிக்கி மிக்கி பழக்கி விடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரிலாம் போடுங்க.
ஆமாம் பா, கழுத்துக்கிட்ட செயின் பிடிச்சிக்கங்க.
மிக்கி பழக்கி விடுறோம் அப்படின்னு.
இப்போ மிக்கி ஒரு மிக்கி ஒரு தலிக்கு தலிக்கு ஓரம் இல்லை. மிக்கி இங்கே பாரு. மிக்கி
மிக்கி இங்க வேறு.
ஆமாப்பா.
போதும் போதும் போதும், கேட் போட்டது போதும்.
ஆ மிக்கி இங்கே வா. இந்த சேகன் கூட இங்க பாரு. மிக்கி இங்க பாரு, கையில் என்ன இருக்குதுன்னு. மிக்கி டேய் சேகன் கொடு. ஹாய் மிக்கி. ஹாய்டா. என்னடா Mickey? Second second good bye. Bye bye. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கம் டெய்லி. சரி போதும், இன்னைக்கு ட்ரைனிங் போதும். சரியா? நம்ம மிக்கிக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்குறேன். பட் நம்ம ஆளுக்கு வந்து ட்ரைனிங் எல்லாம் கொடுக்கலன்னா இப்போ எலியெல்லாம் பார்த்தோன்னா அந்த அது என்னது பேர் என்ன, கினியா? அந்த அதை பார்த்தான்னு வச்சுக்கேன் அப்படியே கடிச்சு வீசிடுவான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுக்குறேன். ட்ரைனிங் கொடுத்து செட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் கடிக்க மாட்டான். டேய் டேய் கடிக்கூடாது சரியா, பார்த்துக்கோ நீ தான். ஓகேவா மிக்கி? லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருக்கிறோம். அது ஒன்று வந்து கிரே கலரு. நான் வந்து தேடி தேடி பார்த்தேன், கரெக்டாகவே கிடைக்கல. அப்புறம் திடீர்னு ஒரு கடையில் தான் வாங்கினேன். கடைக்கு போய் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த கிரே கலர் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி கலர் நான் வாங்கினதே இல்லை. சரி அதுக்காக பேர் போடுறதுக்காக ஒயிட் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் இந்த ரெண்டு செட்டு இன்றைக்கி புது வரவு.
Grey colour. திடீர்னு என்னமோ பார்த்தா குருவி குஞ்சு கிடைக்காத மாதிரி 2-3 கடையெல்லாம் போய் பார்த்தா குருவியே தெளிவாக இல்லை. இப்போ தான் தெளிவாக கிடச்சிது. பார்ப்போம். இன்னும் மறுபடியும் நான் 2 பேர் வாங்க போகிறேன். மொத்தம் 4 பேர் வைக்க போகிறேன். அதில் இப்போ இந்த 2 வந்திருக்கு. பார்ப்போம். அடுத்தது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த குருவி மேலே போட்டேன். இன்னும் 2 பேர் வந்து கீழே இருக்குது. இந்த 2 கடைசி வரைக்கும் செட் ஆகுமான்னு தெரியல. பேரே ஆகவே இல்லை. இது ஐயோ, இதுக்கு தனியாக பேர் வாங்கி விடுவானு. இது தனித்தனியாக பிரித்து விடுவோன்னு நினைக்கிறேன். நீ அப்போ நீ முட்டை வச்சு ரெடி ஆகும். ஆமாம் ஆமாம், இதுக்கு தனித்தனியாக ஒன்று வாங்கி விடுவானு. இதுக்கு தனியாக பேர் தேடிட்டு இருக்கிறேன். கிடச்சதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜோடி தனித்தனியாக ஜோடி வச்சு விட்ருவேன்.